தமிழக மக்களுக்கு வணக்கம். உங்கள் தொகுதியில் வெல்லப்போவது யார் அப்படிங்கிறதுல இன்னைக்கு நாம பார்க்க போற தொகுதி தென்சென்னை பாராளுமன்ற தொகுதி. இந்த தென்சென்னை பாராளுமன்ற தொகுதி அப்படிங்கிறது இந்த 2024 தேர்தல் களம் அப்படிங்கிறது ரொம்ப அனல் பறக்கக்கூடிய ஒரு தொகுதி. ஏன்னா இங்கே நிற்கக்கூடிய எல்லாருமே VVVVIP வேட்பாளர்கள் தான். இங்கே திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பாக ஒரு அழகான வேட்பாளர், நம்ம உதயநிதி ஸ்டாலின் சொல்கிற மாதிரி எங்கள் வேட்பாளர் ஒரு அழகான வேட்பாளர், உங்களுக்காக ஒரு அழகான வேட்பாளரை கொண்டாந்து நிறுத்தியிருக்கோம். எங்கள் வேட்பாளர் 3 வேளை சாப்பிடுவாங்க, 4 வேளை குளிப்பாங்க, 6 வேளை மேக்கப் போடுவாங்க, ஆனால் தொகுதி பக்கமே எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி ஒரு அற்புதமான வேட்பாளரை உங்ககிட்ட கொண்டாந்து நிறுத்தியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எப்போதுமே மேக்கப்போட அலையக்கூடிய born with silver spoon Tamizhachi Thangapandian அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் திமுக சார்பாக நிற்கிறாங்க. மறுபக்கம் அதிமுக சார்பாக நிற்கக்கூடிய வேட்பாளரும் ஒரு VVIP வேட்பாளர் தான். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களோட மகன் டாக்டர் ஜெயவர்தன் அதிமுக வேட்பாளராக களமிறங்கி இருக்காரு. இவரும் இதே தொகுதியில 2014 பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சு எம்பியா இருந்தவர் தான். அப்ப ரெண்டு முன்னாள் எம்பிக்கள் ரெண்டு பேருமே இதே தொகுதியில ஜெயிச்ச வேட்பாளர்களை தான் பிரதான கட்சிகள் அப்படிங்கிறது களமிறக்கி இருக்கு. இதுல தமிழச்சி தங்கபாண்டியனுக்காக அவரோட அண்ணன் தங்கம் தென்னரசு காசை தண்ணியா செலவு பண்ணுவார். ஏன்னா அவரும் அமைச்சராக இருக்காரு, காசு பணத்துக்கு பஞ்சமே இல்லை. பல லட்சங்கள் பல கோடிகள் அப்படிங்கிறது கொட்டப்படும். ராத்திரி தூங்கணும்னா காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா வாசல்ல நோட்டீஸோட பணம் கிடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பிரதான கட்சிகளும் காசு பணத்தோட கோதாவில் குவிச்சிருக்காங்க. உங்களுக்கு நாங்கள் சலைச்சவங்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு bjpயும் கோதாவில் குதிச்சிருக்காங்க. bjp பல இடங்கள்ல நானும் ரவுடி தாண்டா, நானும் ரவுடி தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு மிச்ச சொச்சமும் சொச்ச மிச்சமும் உள்ள வேட்பாளர்களை களமிறக்கி விட்டுருக்காங்க. ஏதோ பன்னீர்செல்வத்துக்கும் தினகரனுக்கும் மக்கள் செல்வாக்கு அப்படியே கிழிச்சு கொட்டுற மாதிரி நினச்சிக்கிட்டு ஒரு பிம்பத்தை உருவாக்கி வேட்பாளர்களை அங்கங்கே அப்படியே ஸ்டார் பேச்சாளர்கள்லாம் கூட இவங்களை அறிவிச்சிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே bjp ஒரு தரமான வேட்பாளரை களமிறக்கி இருக்கக்கூடிய தொகுதி அப்படின்னா தென்சென்னை தொகுதி தான். முன்னாள் தமிழ்நாடு பாஜகவோட தலைவர், தமிழ்நாட்டில் bjpக்கு ஆள் இல்லாத காலகட்டத்திலேயே தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு bjpயை வளர்த்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான் வேட்பாளராக களமிறங்கி இருக்காரு. அதாவது தெலுங்கானா பாண்டிச்சேரி ஒரு மாநிலம் ஒரு யூனியன் பிரதேசத்தும் ரெண்டுத்துக்கும் சேர்த்து கவர்னராக இருந்தார். இந்த ரெண்டு கவர்னர் பதவியுமே ராஜினாமா பண்ணிட்டு நான் அரசியல் களத்துல தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வருங்கால அமைச்சர் கனவுல, மத்திய அமைச்சர் கனவுல தமிழிசை சவுந்தரராஜன் bjp சார்பா இங்க வேட்பாளராக களமிறங்கி இருக்காரு. ரெண்டு பிரதான கட்சி வேட்பாளர்களுக்கும் கடும் போட்டி அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய மூன்றாவது நபரா தமிழிசை இறங்கியிருக்காரு. ஏன்னா இந்த தென்சென்னை மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிராமணர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய ஒரு தொகுதி அப்படிங்கிறதால அவங்க bjp ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பாங்க அப்படிங்கிறதால தமிழிசை சவுந்தரராஜனும் ரெண்டு பிரதான கட்சிகளுக்கும் கடும் போட்டியை கொடுத்து ஒரு உண்மையான மும்முனை போட்டி அப்படிங்கிறது இந்த தொகுதியில உருவாயிருக்கு. இங்க நாம் தமிழர் சார்பா தமிழ்ச்செல்வி அப்படிங்கிற ஒரு வேட்பாளரை களமிறக்கியிருக்காங்க. பாத்துங்க, திமுக சார்பா தமிழச்சி, bjp சார்பா தமிழ் இசை, நாம் தமிழர் சார்பா தமிழ்ச்செல்வி, 3 தமிழ் களமிறங்கியிருக்கு. 3 பேரையும் எதிர்த்து ஒரே ஒரு பிரதான கட்சி வேட்பாளர் தான் ஆண், அவர் தான் அதிமுக சார்பா இறங்கி இருக்கக்கூடிய டாக்டர் ஜெயவர்தன். நாலு முனை போட்டியில வெல்ல போவது யார்? தென்சென்னை தொகுதி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா விருகம்பாக்கம், வேளச்சேரி, டி நகர், மயிலாப்பூர், சைதாப்பேட்டை, சோழிங்கநல்லூர் இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு பாராளுமன்ற தொகுதி. இங்க பெரிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தா மக்கள் வந்து நீங்க இலவசம் கொடுக்கல, 1000 ரூபாய் பணம் எனக்கு வந்து சேரலை, அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் பெரிய அளவில் எழாத ஒரு தொகுதி தான் இது. ஏன்னா இந்த தொகுதி மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இங்கே வாக்கு வச்சிருக்கக்கூடியவர்களே பார்த்தீங்கன்னா இரட்டை வாக்குரிமை உள்ளவர்கள் தான். இது கேட்கறதுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா தென்சென்னை முழுக்க இந்த மாதிரியான பகுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க பல ஊர்கள்ல இருந்து வேலைக்காக சென்னை போய் செட்டில் ஆனவங்க தான். இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த ஊர்லேயும் ஓட்டு இருக்கும், சென்னையிலையும் ஓட்டு இருக்கும். தேர்தல் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு விடுமுறை தினம் மாதிரி தான். அதனால இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பகுதி மக்கள் சொந்த ஊருக்கு ஓட்டு போட போயிடுவாங்க. இதை காரணமாக வச்சாவது சொந்த ஊருக்கு போய் ஓட்டு போடலாம் அப்படின்னு. அப்ப அவங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஓட்டு அப்படிங்கிறது பதிவு செய்யவே படாது. அதனால தான் எப்பவுமே தென்சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் 70% மேல வாக்குப்பதிவு அப்படிங்கிறதே நடக்காது. மற்றவர்கள் சொல்லுவாங்க மெட்ராஸ்காரன் பூரா எவனும் ஓட்டு போட மாட்டான் அப்படின்னு. மெட்ராஸ்காரன் பூரா உண்மையிலேயே ஓட்டு போட்டுறான். மற்ற ஊர்கள்லேருந்து பஞ்சம் பொழைக்க போய் இல்லை படிப்புக்காக, கல்விக்காக, இல்லை பணி நிமித்தமாக போகக்கூடியவர்கள் சொந்த ஊர்லேயே ஓட்டு வச்சிருக்காங்க. அவங்க மாமா வேட்பாளராக நிற்கிறாரு, சொந்தக்காரன் ஒருத்தன் நிற்கிறான், இல்லை ஊருக்கு போய் ஓட்டு போடுவோம், இப்படி ஏதோ ஒரு ரூபத்தில் சொந்த ஊருக்கு ஓட்டு போட போயிடுறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இதை ஒரு விடுமுறை தினமாக நினச்சி சொந்த ஊருக்கு போயிடுறாங்க. இப்பயாவது இதை சாக்கா வச்சாவது ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இங்கே பெரும்பகுதி வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது குறையுது. இதுதான் மூல காரணம். சரி, அப்போ இங்கே உள்ளக்கூடிய மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு 80% மேற்பட்டவர்கள் படித்தவர்கள், பணக்காரர்கள் தான். ஒரு அரசாங்கத்துக்கிட்டேருந்து ஒரு அடிப்படை உதவிகளை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவு. பூர்வீக சென்னை வாசிகள் அப்படிங்கிறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு காலம் காலமாக அந்த தார்மீக பிரச்சனைகள் அப்படிங்கிறது யாராலுமே தீர்க்கப்படலை. இப்படி இருக்கிற சூழல்ல தமிழச்சி தங்கபாண்டியன் செல்லுமிடமெல்லாம் செருப்பு.
என்னடா சிறப்புன்னு சொல்லாமல் செருப்புன்னு சொல்கிறீங்களேன்னு பார்க்குறீங்களா? நீங்களே பார்த்துருப்பீங்க நிறையா வீடியோக்களில் போகிற இடத்தெல்லாம் அந்த அம்மாவை அடித்து விரட்டிக்கிட்டு இருக்காங்க. மழை வெள்ளம் சூழ்ந்து இந்த வேளச்சேரி மாதிரியான பகுதிகள் எல்லாமே கிட்டத்தட்ட 15 நாளைக்கு மேலே அந்த மழை நீர் அப்படிங்கிறது வடியவே இல்லை. கழிவுநீர் கால்வாய்கள் அமைச்சு கொடுக்கவே இல்லை. குடிதண்ணீர் பிரச்சனை அப்படிங்கிறது உச்சபட்சமாக இருக்கு. போக்குவரத்து நெரிசல் அப்படிங்கிறது சரி செய்யவே படலை. இது எல்லாத்தையுமே நான் வந்தால் அறுத்து தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் 2019 இந்த அம்மா சீட்டு கேட்டுச்சு. ஆனால் சொன்னதை எதையுமே இந்த அம்மா செய்யவே இல்லை. என்ன சொல்ல போனால் இந்த அம்மா எங்கே இருக்குது அப்படின்னு தேடுற நிலைமையில தான் தென்சென்னை வாக்காளர்கள் இருக்காங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு போச்சுமா, அதே மேக்கப்போட வந்திருக்கு. 5 வருஷத்துல இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கூட வயசே ஆகலை, அந்த அளவுக்கு பல பலன்னு இருக்காங்க அப்படிங்கிறது ஒன்று தான் பாசிட்டிவ். மழை வெள்ளம் வந்து சோத்துக்கே கஷ்டப்பட்டப்ப கூட எட்டி கூட பார்க்கல இவங்க. இது ஒரு பெரிய குறையா இன்னைய வரைக்கும் அந்த மக்கள் மனசுல மாறாம இருக்கு. அப்படிங்கிறதால தான் இந்த அம்மா போற இடம்லாம் அடிக்காத குறையா துரத்தி விடுறாங்க. இந்த அம்மா தொகுதி பக்கமே போனது கிடையாது. அதனால என்ன இழவை சொல்லி ஓட்டு கேட்கறது அப்படிங்கிறதே தெரியல. அதனால வழக்கம் போல இப்போ நாடகத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. கால் உடஞ்சி போச்சு அப்படின்னு. அதாவது வலது கால் உடஞ்சி போயிருக்கு ஒரு வீடியோவில் தெரியுது. ஆனால் இவங்க இடது கையில் குச்சி ஊனி நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா இந்த ஸ்கிரிப்டை டைரக்ஷன் பண்ணவன் இந்த செட் ப்ராப்பர்ட்டியெல்லாம் கரெக்டாக கொடுக்கறது இல்லையா? வலது கால் உடஞ்சி போச்சுன்னா வலது கையில் தானே சிக்கு கொடுக்கணும், அது என்ன இடது கையில் கொடுத்துறீங்க? அதாவது மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி இருக்காங்கல்ல, அவங்க அப்படி தான் தேர்தலுக்கு தேர்தல் ஏதாவது ஒரு இழவு கூட்டுவாங்க. போன தேர்தலில் காலை உடச்சிக்கிட்டேன்னு நாடகம் போட்டுச்சு. இந்த தேர்தலில் ஒரு சிஎம்ஐ அவங்க வீட்டில் போய் பின்னாடியிலேருந்து ஒருத்தன் தள்ளி விட்டானா மண்டை உடஞ்சி போச்சு, ரத்தம் வழியே ஃபோட்டோ வருது. அது எப்பறம் ஒரு சிஎம்முக்கு அடிபட்டு ரத்தம் வருது? ஃபஸ்ட் எய்டு பாக்ஸ் வர்றதுக்கு முன்னாடி கேமரா அந்த இடத்துக்கு போச்சு. இது என்ன அப்படின்னு தெரியல. அந்த அம்மா மம்தா பானர்ஜின்னா இந்த அம்மா பந்தா பானர்ஜி அப்படிங்கிற மாதிரி பயங்கர பந்தா பண்ணிக்கிட்டு தெரியுது. என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்கறதுனே தெரியாம தான் உதயநிதியும் வழக்கம் போல நான் ஆளுநரை பார்த்துருவேன், நீட்டை கிழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வடை சுட்டுக்கிட்டு இருக்காரு. இதை தாண்டி இந்த அம்மா ஜெயிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு. இல்லை இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே அவனும் ஓட்டு போட மாட்டான், நம்ம ஆட்சியை சொல்லி என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்கறது, போதை மருந்து முத கொண்டு விற்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த சென்னை வெள்ளத்தில் சந்தி சிரிச்சு போச்சு. இந்த திமுக கவுன்சிலர் புருஷனுங்க இருக்கானுங்களே, இவனுங்களோட அட்ராசிட்டி அப்படிங்கிறது அதிகமாயிடுச்சு. சாதாரணமாக ஒரு காம்பவுண்டு கட்டணும்னு வீட்டுக்கு முன்னாடி மணல் இறக்கினா கூட எனக்கு எவ்வளோ கமிஷன் தரேன்னு கேட்டு போய் முன்னாடி நின்றுறாங்க. திரு கருணாநிதி அவர்களே சொல்லியிருக்காரு, எப்பெல்லாம் சென்னை மாநகராட்சியை திமுக கைப்பற்றுதோ அதன் பிறகு நடக்கக்கூடிய தேர்தல் எல்லாத்துலேயுமே திமுகவுக்கு தோல்வி கிடைக்குது அப்படின்னு. அப்ப இந்த அம்மாவோட தோல்வியை அதிமுக காரர்கள் மெனக்கெட்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. திமுகவை சேர்ந்த மாநகராட்சி கவுன்சிலர்களே, குறிப்பா பெண் கவுன்சிலர்களோட புருஷனுங்களே கொடுத்துருவானுங்க.
மறுபக்கம் ஜெயவர்தன், இவர் எம்பியா இருந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு மக்களோட எளிதாக பழகுன ஒரு மனிதர். அது இல்லாமல் மீனவர் சமூக மக்களுக்கிடையே இவரோட தந்தை ஜெயக்குமாருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, இது எல்லாத்தையும் கடந்து ஒரு அற்புதமான வெற்றி வேட்பாளராக முன்னிலையில் போயிட்டு இருக்காரு. இவருக்கு கடும் போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா bjp வேட்பாளரான தமிழிசை சவுந்தரராஜன் தான். ஏன்னா பெரும்பான்மை வாக்கு வங்கி உள்ள சமூகமான பிராமணர் சமூகத்தினர் bjpக்கு ஆதரவாக வாக்களிப்பாங்க அப்படிங்கிறதால இவருக்கும் தமிழிசைக்கும் தான் போட்டி அப்படிங்கிறது கடுமையாக இருக்கும். இந்த போட்டியில ஜெயவர்தன் கொஞ்சம் ரொம்ப தூரம் முன்தங்கியே இருக்காரு. தமிழிசை இரண்டாம் இடத்துல பின்தங்கி இருக்காங்க. அடுத்தடுத்த கட்ட கவனிப்புல திமுக ஏதாவது மேலே வரலாமா அப்படின்னு பார்த்தாலும் தமிழச்சி தங்கபாண்டியன்கிற பேரை சொன்னாலே கொடுக்குற காசை கூட வேணாம் ஓடி போயிடுன்னு சொல்ற அளவுக்கு தான் தென்சென்னை மக்களோட மனநிலை அப்படிங்கிறது இருக்கு. அதனால அழகான வேட்பாளர் ஆப்பு சொருவி சென்னையை விட்டு துரத்தப்படுகிறார் அப்படிங்கிறது தான் கள நிலவரமா இருக்கு.